திருப்பூரில் இளம்பெண்ணுடன் திருமணம் செய்து வைப்பதாக கூறி பதினைந்து லட்சம் ரூபாய் மோசடி. திருப்பூர் மே ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் வடக்கு காவல் நிலையம். திருப்பூர் கோவில் வழி பகுதியை சேர்ந்தவர் ஆரோக்கியசாமி ஐம்பது வயதான இவர். அப்பகுதியில் இவருக்கு சொந்தமான ஒன்றை சென்ட் இடத்தில் குடியிருந்து வந்தார். இந்நிலையில் இவரது வீட்டின் அருகே உள்ள கோவிலில் பூசாரியாக உள்ள சிவசுப்பிரமணியன். அவரது நண்பர்களான அந்தோணி மற்றும் வீரமணி ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து ஐம்பது வயதில் தனியாக வாழ்வது சிரமம். முதலில் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு. இந்த வீட்டை விற்று தோட்டத்துடன் வீடு வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறியவர்கள் விஜயா என்ற பெண்ணை அழைத்து வந்து. இந்த பெண்ணுடன் திருமணம் செய்து வைக்கிறோம் என்று கூறியுள்ளனர். இவர்களின் ஆசை வார்த்தையை நம்பிய அந்தோணிசாமி இவருக்கு சொந்தமான வீட்டை பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு விற்று பூசாரி சிவசுப்பிரமணியன், அந்தோணி, வீரமணிகண்டன் ஆகிய மூன்று பேரிடம் தோட்டத்துடன் வீடு வாங்க சொல்லி பதினைந்து லட்சம் ரூபாயை கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஒரு வாரம் கடந்த நிலையில் கொடுத்த பணத்திற்கு தோட்டத்து வீடும். திருமணம் செய்ய இருந்த பெண்ணும் காணவில்லை என்ற அதிர்ச்சியில் அப்பகுதியில் விசாரித்தபோது மூன்று பேரும் சேர்ந்து நாடகம் மாடி பெண்ணை அழைத்து வந்து திருமண ஆசை வார்த்தை கூறி பதினைந்து லட்சம் ரூபாய் பணம் பறித்தது தெரியவந்தது. இதை அடுத்து பாதிக்கப்பட்ட ஆரோக்கியசாமி பெண்ணை திருமணம் செய்து வைப்பதாகவும். தோட்டத்து வீடு வாங்கி கொடுப்பதாக தன்னிடம் வாங்கிய பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாற்றிய பெண் உட்பட நான்கு பேரிடமிருந்து பணத்தை மீட்டு தரக்கூறி திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் அந்தோணிசாமி புகார் அளித்தார். அந்தோணிசாமி பாதிக்கப்பட்டவர்.
சாமிங்க, வயசு ஐம்பது ஆகுதுங்க. கோயில்வழி பிள்ளையார் நகரில் வீடு இருக்குதுங்க. புது ரோடு மயில் பண்ணை ஏரியாவில் முத்தாரம்மன் கோயில் இருக்குதுங்க. சிவசுப்பிரமணியங்கிற பூசாரி பழக்கமானாருங்க. அவர் மூலியமாக வீரமணிகண்டன் சொல்லி பழக்கமானாருங்க. கருசாமிங்கிற பழக்கமானாருங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க என் வீட்டுக்கு. கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடை விற்க சொல்லி பாஞ்சு இருந்துட்டு அவங்க நாலு பேருக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும், என் பணத்தை மீட்டு தரணுங்க.
ஆ சொல்லுங்கள்.
நல்லூர் ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துங்க. அவங்க உஷா தேட்டருக்கு அனுப்பிச்சுட்டாங்க. அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க. அவங்க நார்த்துக்கு கம்ப்ளைண்ட், இங்கே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், இங்கேயும் கொடுத்தேங்க. ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலைங்க.